யார் யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்கும்? பானிபூரி சாப்பிட்றதுக்காக கடை தேடி அலைய வேண்டியதில்லை, நம்ம வீட்லேயும் சூப்பராக பண்ணலாம். முதல்ல sweet chutney செய்ய போகிறோம். அதுக்கு காஷ்மீரி சில்லி 6 எடுத்துருக்குறோம். ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி, 6-7 டேட்ஸ் எடுத்துருக்குறோம். பேரிச்சம்பழம் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சுடு தண்ணி சேர்த்துட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு ஊறிடும். இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். இந்த காஷ்மீரி சில்லி சேர்க்குறப்ப காரம் ஜாஸ்தி இருக்காது, ஆனால் கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் சட்னியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் அந்த மாதிரி சேர்ந்து ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதை imli chutney ன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம புளியெல்லாம் சேர்த்து அரைச்சதுனால திக்னஸ் நல்லா கரெக்டாக இருக்குது. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறோம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. இதை இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போது இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் masala வும் கொஞ்சம் உப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்குறோம். இது கொஞ்சம் திக்கானதும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்க போகிறோம். நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 6 எடுத்துருக்கிறேன். இதை 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு குட்டி குட்டி பீஸாக மசிச்சு எடுத்துக்கலாம். வெளியில் சாப்பிட்றப்ப எந்த தண்ணியில் பண்ணுறாங்களோங்கிற பயம் ரொம்ப பேருக்கு இருக்கும். நம்ம பயப்படவே தேவையில்லை. வீட்லேயேவும் சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக பண்ணலாம். இப்போது வேக வச்சுருக்கிற கடலை இது கூட நம்ம சேர்த்துருக்குறோம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். உப்பு, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சாட் masala, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், மல்லி இலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் இப்போ ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக green chutney ரெடி பண்ண போகிறோம். அரை கப் புதினா, அரை கப் மல்லி இலை, 3 பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, மாங்காயில் பாதி மாங்காய் சேர்த்துருக்குறோம், புளிப்பான மாங்காய். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். மாங்காவுக்கு பதிலாக லெமன், வினிகர், புளி எது வேணாலும் புளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கலாம் மாங்காய் இல்லாத சீசனில். இப்போ 1 டீஸ்பூன் சாட் masala தூள் சேர்த்துருக்குறோம். 1/4 டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ பானியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பூரி பொரிச்சு எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து மாவு பிசையில் நம்ம இது கடைகளில் சாட் பப்பட்னு கிடைக்கும். இதை வாங்கி நம்ம எண்ணெயில் பொரிச்செடுத்தால் போதும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பொரிச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும்.
இந்த மாவும் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நல்லா நம்ம கலர் மாறுற வரைக்கும் பொரிச்சாச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு வீட்லேயேவும் இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டா போதும், அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் வீட்லேயே அட்டகாசமாக பண்ணலாம். இதை லைட்டாக நம்ம கை வச்சு உடச்சி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு masala வச்சுக்கோங்க. அந்த imli chutney கொஞ்சம் ஊற்றுனிங்கன்னா சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பானி வேணுமோ அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.